வணக்கம் Mangayar Ulagam, நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? இது புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை. இது என்ன ஒரு கோ இன்சிடென்ட்னா, இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட 2 மாதமாக நான் எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணாமே இருக்குது. ஒரு ஒரு தடவையும் ரெடி பண்ணுவேன், அப்புறம் இந்த அப்புறம் பண்ணலான்னு விட்டுடுவேன். என்ன காரணம்னா, இது வந்து கருட சேவை ஒரு மாம்பாக்கத்தில் பெருமாள் கோவிலில் பண்ணுறாங்க. போயிட்டு வந்த ஒரு 7-8 ஊர்லேருந்து பெருமாள் வராரு. நம்ம அதை கரெக்டாக கேதர் பண்ணிட்டு தான் சொல்லணும்னு வெயிட் பண்ண முடியலை. சரி, நேற்று எத்தேச்சா மற்ற வீடியோ போடும்போது இது வந்து இதை பார்த்தேன். சரி, நான் போட்டுடுவோம், முதல் சனிக்கிழமை எல்லோரும் கருட சேவை பண்ணட்டும் அப்படின்னு நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஆக்சுவலாக தாம்பரம் மாடம்பாக்கத்தில், அதாவது மேடவாக்கம் டு மாம்பாக்கம் அந்த போகிற ரோட்டில் இந்த பெருமாள் கோயில் இருக்குது. எனக்கு அந்த பெருமாள் பேர்லாம் மறந்து போயிடுச்சு. நான் திரும்ப கேதர் பண்ணி ஒரு தடவை சின்ன ஷார்ட் வீடியோவை நான் போடுறேன். அந்த பெருமாள் கோவிலில் கருட சேவை வருஷம் வருஷம் நடக்குது. நம்ம காஞ்சிபுரத்தில் இப்படி நடக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். எல்லா ஊர்லேருந்தும் கருட சேவை, எல்லா பெருமாள் வந்து ஒரே இடத்துல கருட சேவை பார்க்கலாம், ரொம்ப தரிசிக்கலாம், புண்ணியம்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப வருஷமாக எங்கள் வீட்டுக்காரரை கேட்டிருப்பேன், ஒரு நாளைக்கு ஒரு முறை போகணுங்க, அங்கே இருக்க ரிலேஷன்லாம் இருக்காங்க, எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் வந்து பார்க்கணுன்னு சொல்லுவேன். இப்படி சொல்லி பல வருஷம் போயிடுச்சு. கருட சேவை பார்க்கலன்னு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. இந்த முறை இந்த ஏரியாவில் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு அன்றைக்கி நாங்கள் போயிட்டோம். ஆக்சுவலாக மார்னிங்லேருந்து நடக்குமா, எல்லா பெருமாளும் வந்துடுவாங்களாம். கருட மேலே அப்படியே இருந்து எல்லாருக்கும் காட்சி கொடுப்பாங்க. அர்ச்சனை ஆராதனை எல்லாம் நடக்குது. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ஈவினிங் ஒரு 5, 5:30 போல் தான் போனோம். கரெக்டாக எல்லாம் முடிச்சுட்டு எல்லா பெருமாளும் அவங்கவுங்க கோயில் திரும்புகிறாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு ஒரு பெருமாளாக பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. எனக்கு அந்த மாடம்பாக்கம் பெருமாளும் அஸ்தினாபுரம் ஊரப்பாக்கம் சொன்னாங்க. அந்த 3 ஊர் ஞாபகம் இருக்குது, மற்ற 4-5 ஊர் ஞாபகம் இல்லை. அந்த மேடவாக்கம் டு மாம்பாக்கம் போகிற ரோட்டில் மாம்பாக்கம் முன்னாடி இந்த கோவில் இருக்குது, ரோடு ஓரத்துலேயே இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. ஒரே சமயத்தில் அத்தனை பெருமாளையும் கருட சேவையில் பார்க்குறது மிகப்பெரிய புண்ணியம், வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியமாக நான் சந்தோஷப்பட்டேன். அதை இன்னைக்கு எதேச்சையாக அமைஞ்சது புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. எல்லாரும் பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். பெருமாளோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் இந்த புரட்டாசி மாதத்தில். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு ஒரு சாமி பேராக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த என்ன சொல்கிறது, அந்த கோவிலுக்கான மக்கள் வெயிட் பண்ணுறாங்க. டிராக்டரோ வண்டியோ வச்சுருக்குறாங்க. பெருமாளை எடுத்துக்கொண்டு அந்த வண்டியில் வச்சுட்டு கிளம்புறாங்க. இந்த வீடியோ வந்து மியூட் பண்ணிருக்கிறதால அந்த சவுண்டு கேட்கல. அந்த சத்தமே வந்து கோவிந்தா கோவிந்தா அவ்வளோ அழகாக காதுக்கு இனிமையாக இருந்துச்சு. நான் ஒரு பெருமாள்கிட்ட போய் நின்று இது மாதிரி ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டேன். அப்போது அந்த குருக்கள்கிட்ட கேட்டேன், தாராளமாக வீடியோ எடுத்துக்கோமா, நீ யூடியூப்பில் போடுமா, செய்யுமா, எதுவுமே பர்மிஷன் இல்லாமல் செய்ய மாட்டேன். அதோ என்கிட்ட பேசுகிறார் இல்லையா, அவர் தான், தாராளமாக போடுங்கம்மா, அடுத்த வருஷம் நிறைய பேர் வந்து அதை சேவிக்கட்டும், நீங்கள் நல்ல விஷயம் பண்ணுங்கம்மான்னாரு. நானும் சாமியை வேண்டிட்டு வந்திருக்கேன்.
பெருமாள் கருணையால் எல்லாரும் நல்லா இருக்கணும். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கப்பா. இன்றைக்கி முதல் சனிக்கிழமை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்நாள் இனி நாளாகட்டும்.